சிறு பிள்ளைக்கு மீன் கொடுக்க சரியான வயது இதுதான். அவசரப்பட்டு முன்கூட்டியே கொடுக்காதீங்க. குழந்தையின் வாழ்க்கையின் முதல் ஒரு ஆண்டு வளர்ச்சிக்கான அடித்தளம் அமைக்கும் காலம். இந்த காலத்தில் மூளை, கண் பார்வை, எலும்பு, தசை வளர்ச்சி வேகமாக நடைபெறும். அதனால் தாய்ப்பாலுடன் சேர்த்து கொடுக்கப்படும் கூடுதல் உணவுகள் சரியாக இருக்க வேண்டும். பல பெற்றோர் மீன் நல்லது என்று கேள்விப்பட்டோம், ஆனா எப்போ ஆரம்பிக்கலாம் என்று குழப்பமடைவார்கள். அவசரப்படாமல் சரியான வயதில் சரியான முறையில் கொடுப்பதே முக்கியம். பொதுவாக ஆறு மாதம் முடிந்த பிறகு குழந்தைக்கு கூடுதல் உணவுகள் கொடுக்க தொடங்கப்படுகிறது. ஆனால் அசைவ உணவுகளை உடனே கொடுக்க வேண்டாம். குழந்தையின் செரிமானம் மெதுவாக வளர்ந்து கொண்டிருக்கும். ஒன்பது மாதம் முதல் ஒரு வயது வரை இருக்கும்போது குழந்தை பல்வேறு சுவைகளை ஏற்றுக்கொள்ளும். அந்த காலத்தில் மருத்துவரின் ஆலோசனையுடன் சிறிய அளவில் மீனை அறிமுகப்படுத்தலாம். மீன் குழந்தைக்கு ஏன் பயனுள்ளதாக கருதப்படுகிறது? இதில் உள்ள நல்ல கொழுப்பு அமிலங்கள் மூளை வளர்ச்சிக்கு உதவுகின்றன. நினைவாற்றல், கவனத்திறன், அறிவாற்றல் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்கிறது. புரதச்சத்து அதிகம் இருப்பதால் தசை வளர்ச்சிக்கும் உதவும். இரும்புச்சத்து, துத்தநாகம் போன்ற தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றன. சரியான அளவில் கொடுத்தால் உடல் பலம் அதிகரிக்கும். ஆனால் மீன் தேர்வு மிகவும் முக்கியம். அதிக எலும்பு உள்ள மீன் குழந்தைகளுக்கு ஆபத்து. சிறிய எலும்பு கூட தொண்டையில் சிக்கக்கூடும். அதனால் எலும்பு இல்லாத நன்றாக சுத்தம் செய்யப்பட்ட மீன் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். முழுவதும் வேக வைத்த பிறகே கொடுக்க வேண்டும். பாதி வேக வைத்த அல்லது பொரித்த மீனை ஆரம்பத்தில் கொடுக்கக்கூடாது. சாதத்தில் கலந்து நன்றாக மசித்து கொடுப்பது பாதுகாப்பான முறை. முதன் முதலில் கொடுக்கும்போது ஒரு சிறிய கரண்டி அளவு மட்டுமே கொடுக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டு முதல் மூன்று நாட்கள் குழந்தையின் உடல்நிலையை கவனிக்க வேண்டும். தோலில் சுளுக்கு, சிவப்பு, வாந்தி, வயிற்றுப்போக்கு, மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே நிறுத்த வேண்டும். சில குழந்தைகளுக்கு மீன் அலர்ஜி ஏற்படும் வாய்ப்பிருப்பதால் ஆரம்பத்தில் மிகுந்த கவனம் தேவை. வாரத்தில் ஒரு முறை அல்லது அதிகபட்சம் இரண்டு முறை போதுமானது. தினமும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. மீன் மட்டுமே முக்கியம் என்று நினைத்து மற்ற உணவுகளை தவிர்க்கக்கூடாது. காய்கறி, பருப்பு, பழம், தானியங்கள் ஆகியவற்றுடன் சமநிலையாக சேர்த்து கொடுத்தால் குழந்தைக்கு முழுமையான ஊட்டச்சத்து கிடைக்கும். மேலும் சுத்தம் செய்யும் முறை, சேமிப்பு ஆகியவற்றிலும் கவனம் தேவை. மொத்தத்தில் பார்க்கும்போது ஒன்பது மாதம் கடந்த பிறகு மருத்துவரின் ஆலோசனையுடன் நன்றாக வேக வைத்த எலும்பில்லாத மீனை சிறிய அளவில் மெதுவாக அறிமுகப்படுத்தலாம். பாதுகாப்பு, சுத்தம், சரியான அளவு இந்த மூன்றையும் கவனித்தால் மீன் குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவாக இருக்கும். அவசரப்படாமல் குழந்தையின் உடல் எதிர்வினையை கவனித்து முன்னேறுவதுதான் புத்திசாலித்தனமான நடைமுறை.